ஆதரி ஆதி மனோகரி அம்மா என சொல் கேட்கையிலே அதிமானுட ரூபிணி மங்களதாரிணி மேல்மருவூரதில் நின்றதயாபரி ஆதரி ஆதரி ஆதி மனோகரி அம்மா என சொல் கேட்கையிலே இந்த பூமடி மீதினில் வேம்பென தோன்றிய வேத புராதன தற்பரையே ஒரு புற்றென பாம்பென கல்லென சுயம்பென முந்தி வளர்ந்திடும் மூத்தவளே இந்த தாரணி என்பது தருகிடும் வேளையில் மாற்றிட வந்தனல் மரகதமே ஒரு பாலகன் மீதினில் பாய்ந்தொரு சக்தியை பாரினில் தூவிடும் சிற்பரமே குளிர் கங்கையும் தாங்கிய செங்கையில் ரூபிணி பந்தன பாரினை தாங்கும் பராசக்தி எங்களின் குறைகளை தாங்கு கிருபாகரி குருவென திருவென காத்தருளே ஒரு நீலமலை தனி நித்திய சுராசனம் நித்தமும் கொண்டருள் பித்தரரே இந்த சித்தரின் பூமியில் சத்தியம் காத்திட சித்தம் இறங்கிய போதினிலே ஒரு மாற்றம் நடந்தது பூமியிலே. இந்த பூமகள் புலம்பலை காதினில் கேட்ட பின் மாமறு ஊரதை தேடினையே அதில் கார்முகில் போலொரு கல்லென சுயமென கனிவென வந்தனை ஆதியிலே ஒரு பள்ளியில் பேசிடும் பாவலன் மேனியில் துள்ளி புகுந்தனை சக்தி.